கார்த்திக் ரேவதி சீரியலில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காளிமா ஒரு திட்டம் போடுறாங்க. அதுக்கு சிவனாண்டி முத்துவேல் என்னன்னே புரியாமல் பார்த்துட்டு இருக்காங்க. என்ன காளிமா நீ பண்ணுறது எங்களுக்கு எதுவுமே புரியலைங்கிறாங்க. நான் சொல்கிறது இப்போதைக்கு உங்களுக்கு எதுவும் தெரியாது, இன்னும் கொஞ்சம் நேரத்தில் என்னெல்லாம் நடக்க போகுது பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு காளிமா ஒரு பேனாவை எடுத்து காட்டுறாங்க. இதை பார்த்தீங்களா, இது மேஜிக் பேனாங்கிறாங்க. இதுக்கும் நமக்கு என்ன சம்மந்தம்னு கேட்குறாங்க முத்துவேலு. இதில் தான் பெரிய விஷயமே அடங்கியிருக்கு. அதாவது இதை வச்சு தான் நம்ம சாமுண்டீஸ்வரியோட சொத்து பூரா எழுதி வாங்கிட்டு அவளை நடு தெருவில் நிற்க வைக்க போறேங்கிறாங்க காளிமா. அடடா, இதெல்லாம் கேட்கறக்கே ரொம்ப நல்லா இருக்குதே காளிமா. சித்தி, இது மட்டும் நடந்துட்டா நான் எவ்வளோ சந்தோஷப்படுவேன் தெரியுமாங்கிறாங்க சிவனாண்டி. டேய் மவனே, நீ ஒன்றும் கவலைப்படாத, உனக்கு நல்லா செய்யறதுக்கு தானே நானே வந்திருக்கேன். இன்னும் கொஞ்ச நேரத்தில் என்னெல்லாம் நடக்க போகுதுன்னு மட்டும் பாருன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க காளியம்மா. அதே மாதிரி அவங்க ரெண்டு பேர்த்த அனுப்பிச்சி வச்சுருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் சாமுண்டீஸ்வரி வீட்டுக்கு போனதுமே, மேடம் நீங்கள் சொன்ன மாதிரி நாங்கள் சாமுண்டீஸ்வரி வீட்டுக்கு வந்துட்டோங்கிறாங்க. சரிடா, அங்கே சந்திரா முன்னாடி இருப்பா, அவகிட்ட போய் பேசுங்க, அவள் எல்லா விவரத்தையும் சொல்லிடுவான்னு சொல்லி அனுப்புகிறாங்க காளியம்மா. அங்கே போய் பார்க்கும்போது சந்திரா தான் இருக்காங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி நீங்கள் உண்மையான பேரை மட்டும் சொல்லிடாதீங்கன்னு சொன்னதுனால அவங்க உண்மையான பேரை சொல்லாமல் வேறொரு பேரை சொல்லி நாங்கள் சென்னையிலேருந்து வந்திருக்கோம் மேடம், சாமுண்டீஸ்வரியை பார்க்கணுங்கிறாங்க. சந்திரா எதுவுமே தெரியாத மாதிரி சரி இருங்க, அக்கா மேலே தான் இருக்காங்க, நான் போய் கூட்டிகிட்டு வரேன்ட்டு போய் சாமுண்டீஸ்வரியை கூட்டிகிட்டு வராங்க. அப்போ சாமுண்டீஸ்வரி வந்து யார், என்ன விவரம், எங்கேருந்து வரீங்கன்னு கேட்குறாங்க. மேடம் நாங்கள் சென்னையிலேருந்து வரோம், மகளிர் குழுவுக்காக நாங்கள் ஒரு வேலை வாய்ப்பு திட்டம் அமைச்சிருக்கோம் மேடம். அதுக்கு ட்ரைனிங் கொடுக்குறக்காக எங்களுக்கு ஒரு இடம் தேவைப்படுது. ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் இப்படி இடத்த தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு ஒரு நல்ல பலன் கிடைக்கிற மாதிரி நாங்கள் வேலைக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அதுக்கு நாங்கள் கேள்விப்பட்ட வரைக்கும் நீங்கள் தான் இந்த ஊருக்கு தலைவியாக இருக்கீங்கன்னு கேள்விப்பட்டோம். உங்களை கேட்டால் நிச்சயமாக அதுக்கு தகுந்த இடத்த பார்த்து கொடுப்பீங்க, இல்லைன்னா உங்கள் இடத்தையே கொடுப்பீங்கன்னு நம்பிக்கையோடு வந்திருக்கோங்கிறாங்க. இதை கேட்ட சாமுண்டீஸ்வரி சந்தோஷப்படுறாங்க. ரொம்ப சந்தோஷங்க, நான் இந்த ஊருக்கு தலைவியாக தான் இருக்கேன், ஆனால் என்னால் முடிஞ்ச உதவியை நான் செய்யணும்னு நினைக்கிறேன். பெண்களோட முன்னேற்றத்துக்காகவும் அவங்களோட வேலை வாய்ப்புக்காகவும் நீங்கள் இவ்வளோ உரிமை எடுத்து உதவ வந்திருக்கீங்கன்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. அந்த இடத்த நான் இலவசமாகவே உங்களுக்கு கொடுக்க விரும்புகிறேங்கிறாங்க. சரி, எந்த இடத்த கொடுக்கலான்னு தான் நான் யோசிக்கிறேன்னு சந்திரா கிட்ட கேட்குறாங்க. சந்திரா, இந்த வேலை வாய்ப்புக்கு எந்த இடம் தகுந்த இடமா இருக்குங்கிறாங்க. சந்திரா சொல்கிறாங்க, அக்கா அந்த பள்ளிக்கூடத்துக்கு பக்கத்தில் ஒரு 2 கிரவுண்ட் இருக்குல்லக்கா, அது கொடுத்தா சரியாக இருக்கும் அப்படின்னு சந்திரா சொல்லவும், ஆ அதுவும் சரிதான் அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டீஸ்வரி அந்த இடத்தையே எழுதி கொடுக்குறேன்னு முடிவு பண்ணுறாங்க. சந்திரா, அந்த இட பத்திரத்தோட ஜெராக்ஸ் அவங்க கிட்ட கொடுத்துரு, அவங்க எல்லாம் ரெடி பண்ணி கொண்டு வந்து கொடுத்துட்டோம், நல்ல நாள் பார்த்து ரெஜிஸ்ட்ரேஷன் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. இதை கேட்ட சந்திராவும் ஜெராக்ஸ் கொண்டு வந்து அவங்க கிட்ட கொடுக்குறாங்க. அவங்க போனதுக்கு அப்புறமா சந்திரா எதுவும் தெரியாத மாதிரி நல்லவங்க மாதிரி பேசுகிறாங்க. அக்கா நீ அவசரப்பட்டு இந்த இடத்த கொடுத்துட்டியோன்னு எனக்கு கவலையாக இருக்குதுங்கிறாங்க சந்திரா. அதெல்லாம் அப்படி நினைக்காத, பெண்களோட முன்னேற்றத்துக்காக ஒரு நல்ல திட்டத்தை வந்து சொல்லியிருக்காங்க, அவங்களுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணணும். இதுவும் தவிர நான் இந்த ஊருக்கு தலைவியாக இருக்கிறதுனால இதெல்லாம் நானே முன் போய் செஞ்சுதான் நல்லது, நான் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு இதுக்கப்புறம் எந்த மாற்றமும் கிடையாதுன்ட்டு போகிறாங்க சாமுண்டீஸ்வரி. பத்திரத்தோட ஜெராக்ஸை வாங்கிக்கிட்டு காளிமா வீட்டுக்கு வராங்க. காளிமா கிட்ட அந்த பத்திர ஜெராக்ஸை கொடுக்குறாங்க. அப்போ காளிமா சொல்கிறாங்க, இந்த மேஜிக் பேனா மூலமாக நம்ம அந்த பத்திரத்தை ஃபுல் பண்ணிக்கலாம், அதுக்கப்புறம் போய் சாமுண்டீஸ்வரி கிட்ட கையெழுத்து வாங்கிட்டு வந்துடலாம். சாமுண்டீஸ்வரி படித்து பார்க்குற வரைக்கும் அந்த பேனாவில் எழுதியிருக்கிற வசனங்கள் அப்படியே இருக்கும், அந்த வாசகம் மறையாது. ஒரு மணி நேரத்துக்கு அப்புறமா அந்த வாசகம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக மறைஞ்சிரும். அதுக்கப்புறம் சாமுண்டீஸ்வரி ஒரிஜினல் பேனாவில் கையெழுத்து போட்டு வச்சிருப்பா. அந்த கையெழுத்து மட்டும் அப்படியே இருக்குன்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட சிவனாண்டி முத்துவேலுக்கும் ஒன்றுமே புரியல. என்ன காளிமா இது, இப்படியெல்லாம் கூட இந்த மேஜிக் பேனா வேலை செய்யுமாங்கிறாங்க. ஆமாம், இதுதானே காளிமாவோட தந்திரமான வேலைங்கிறாங்க. ஆஹா பரவாயில்லப்போ, ஆனால் இந்த மாதிரி ஐடியா இது வரைக்கும் எங்களுக்கு தோணுனதே இல்லை. சரி காளிமா, நல்லபடியாக எப்படியோ அந்த பத்திரத்தை எழுதி வாங்கிட்டு வந்துட்டா, சாமுண்டீஸ்வரிகிட்டையும் கையெழுத்து வாங்கிட்டா, அதுக்கப்புறம் அந்த வீடு நம்ம சிவனாண்டிக்கே சொந்தமாயிடுங்கிறாங்க முத்துவேலு. பத்திரத்தை எழுதி கொடுத்து அனுப்பி வைக்கிறாங்க. திரும்பவும் அந்த ரெண்டு பேரும் போய் சாமுண்டீஸ்வரி கிட்ட, மேடம் நீங்கள் சொன்ன மாதிரி நாங்கள் பதிவு பத்திரம் எடுத்துகிட்டு வந்துட்டோம், நீங்கள் கையெழுத்து போட்டு கொடுத்தீங்கன்னா போதும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சாமுண்டீஸ்வரி அதை படித்து பார்த்துட்டு கையெழுத்தும் போட்டு கொடுக்குறாங்க. சாமுண்டீஸ்வரி கையெழுத்து போட்டு முடிச்சதும் இங்கே சந்திரா பக்கத்தில் நின்றுக்கிட்டு அவ்வளோ சந்தோஷப்படுறாங்க. அப்பாடா, எப்படியோ எங்கள் அக்கா கறிக்கிட்ட இந்த வீட்டை எப்படிடா வாங்குறதுன்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் காளிமா ஒரே நிமிஷத்தில் இப்படி ஒரு புள்ளி விவரமாக யோசிச்சு அப்படியே அக்காவையே ஏமாற்றி கையெழுத்து வாங்கிட்டாலே கெட்டிக்காரமாக தான் அந்த அம்மா அப்படின்னு நினச்சிக்கிட்டு சந்தோஷத்தில் இருக்காங்க. இந்த வீடு இனிமேல் நமக்கு தான் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. அந்த பத்திரத்தில் சாமுண்டீஸ்வரி கையெழுத்து வாங்கிட்டு போனதும் அந்த ரெண்டு பேரும் கொண்டு போய் காளிமா கிட்ட கொடுக்குறாங்க. காளிமா அந்த பத்திரத்தை வாங்கினதும் அவங்க எழுதி கொடுத்தது அத்தனையும் அழிஞ்சு போயிடுது. இதை பார்த்த சிவனாண்டி முத்துவேல் பார்த்துட்டு சந்தோஷப்படுறாங்க. ஆஹா காளிமா அருமையான ஐடியா போ, சாமுண்டீஸ்வரியோட கையெழுத்து இருக்கு, இந்த பத்திரத்தில் நம்ம என்ன வேணாலும் எழுதிக்கலாங்கிறாங்க. காளிமா உன்னை உண்மையிலுமே பாராட்டணும், உன்னால மட்டும்தான் இந்த மாதிரி சாமர்த்தியமான வேலைகளெல்லாம் செய்ய முடியுங்கிறாங்க. இங்கே சிவனாண்டி சொல்கிறாங்க, நல்ல வேலை அந்த டிரைவர் பையன் அந்த நேரத்துக்கு வீட்டில் இல்லை, இருந்திருந்தானா நிச்சயமாக இப்படியெல்லாம் வாங்கியிருக்க முடியாதுங்கிறாங்க. காளிமா அந்த பத்திரத்தை சிவனாண்டி கிட்ட கொடுக்குறாங்க. இந்த மாவனே உனக்கு என்னெல்லாம் வேணுமோ அந்த மாதிரி நீ எழுதிக்கோ அப்படின்னு சொல்லி கொடுக்கவும், அச்சித்தி எனக்கு அந்த வீடு மட்டும் போதும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீட்டை அவங்க பேரில் மாற்றி எழுதிக்கிறாங்க சிவனாண்டி. இங்கே கார்த்தி பாட்டிக்கிட்ட சொல்கிறாங்க, பாட்டி நாங்கள் வந்து ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, நாங்கள் நீ கிளம்புறோம் பாட்டி, அத்தை என்ன எங்கே போனீங்க ஏதுன்னு கேள்வி கேட்பாங்க, அவங்களுக்கு நாங்கள் இங்கே இருக்கிற விஷயம் தெரிஞ்சால் நிச்சயமாக கோவப்படுவாங்க, நாங்கள் கிளம்புறோங்கிறாங்க. ஆமாய்யா சரி நேரம் கிளம்பி வீட்டுக்கு போங்கன்னு அனுப்பி வைக்கிறாங்க பாட்டி. கார்த்தி ஒரு முக்கியமான விஷயம், ரோஹிணிக்கு உங்கள் அத்தை கையால் மருந்து கொடுக்கணும்ப்பா, அப்போ தான் குழந்தை ஆரோக்கியமாக பிறக்கும், அது எப்படியாவது உங்கள் அத்தைக்காரி கையால் வாங்கி நீ ரோஹிணிக்கு மருந்து வாங்கி கொடுத்துருங்கிறாங்க பாட்டி. சரி பாட்டி அது என்னோட பொறுப்பு, நான் பார்த்துக்கிறேங்கிறாங்க கார்த்தி. மயில் வாகனத்துக்கிட்ட பாட்டி சொல்கிறாங்க, இதை பார்ப்பா ரோஹிணியை பத்திரமா பாதுகாப்பாக பார்த்துக்கோ, இப்போ அவள் இரு சுருக்காரு, அதனால நேரா நேரத்துக்கு சாப்பிடணும், நல்லா தூங்கணும், ரெஸ்ட் எடுக்கணும், அழுவக்கூடாது, அவன் நல்லபடியாக நீ பார்த்துக்க வேண்டியது உன்னோட பொறுப்புங்கிறாங்க பாட்டி. ஒன்றும் கவலைப்படாதீங்க நான் பார்த்துக்கிறேங்கிறாங்க. நல்லதுப்பா, ஆனால் சாமுண்டீஸ்வரிக்கு இந்த விஷயம் கூடிய சீக்கிரம் தெரிஞ்சு அவளும் இந்த குழந்தையை ஏற்றுக்கணும், என் அப்பா முருகன் அதுக்கு துணையாக இருப்பான்ப்பா, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நல்லா இருப்பீங்க அப்படின்னு சொல்லி ஆசீர்வாதம் பண்ணுறாங்க பாட்டி. அடுத்தது பாட்டி ரேவதியை பார்த்து, என்னம்மா ரேவதி அடுத்தது நீதாங்கிறாங்க. ஆமாம் ஏன் பாட்டி சொல்கிறீங்க, அந்த கதையை கேட்டால் சொந்த கதையும் சோக கதையும் சொல்லி அழகாதும் மாளாதுங்கிறாங்க. என்னம்மா சொல்கிறேன், ஏன் இப்படி சலிச்சுக்கிற அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தியை பார்க்குறாங்க ரேவதி. அங்கே கார்த்தியை அப்படியே பார்த்துட்டு பார்க்காத மாதிரி திரும்புகிறாங்க. அப்படியே இப்படியே சொல்லி எல்லாம் மலைப்பாத, கண்டிப்பாக நீ சந்தோஷமான விஷயத்தோட தான் வரணும் சரியா அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாங்க. சரி பாட்டி என்னமோ ஏன் விதி அப்படின்ட்டு போகிறாங்க ரேவதி. கார்த்தி மயில் வாங்கணும் ரேவதி ரோகிணி எல்லாரும் வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வரும்போது அங்கே சாமுண்டீஸ்வரி கார்த்தியை கூப்பிட்டு சொல்கிறாங்க, மாப்பிள்ளை ஒரு நல்ல விஷயத்துக்காக நான் அந்த பள்ளிக்கூடத்துக்கு பக்கத்தில் இருக்கிற ரெண்டு கிரவுண்டை எழுதி கொடுத்துருக்குறேங்கிறாங்க.
நல்ல விஷயமா, அப்படி என்ன விஷயத்துக்காக நீங்கள் எழுதி கொடுத்தீங்கன்னு கார்த்தி கேட்கும்போது, எங்களுக்கு ஏதோ தொழில் வளர்ச்சிக்காக ஒரு ட்ரைனிங் கொடுக்குறாங்களா, அதுக்கு சொந்த இடம் தேவைன்னு கேட்டாங்க, அதனால அந்த இடத்த எழுதி கொடுத்துட்டேங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. சாமுண்டீஸ்வரி கார்த்திகிட்ட சொல்லும்போது சந்திரா வந்ததும், என்னக்கா இந்த விஷயத்த கூடவா உன் மாப்பிள்ளை கிட்ட சொல்லணும், உன் மாப்பிள்ளைக்கு தெரிஞ்சால் மட்டும் என்ன செய்ய போறானாக்கும், நம்ம இடத்த நாம எழுதி கொடுக்கறதுல இதை பற்றியெல்லாம் நீ அவங்க கிட்ட சொல்லணுங்கிற அவசியமே இல்லைக்கா, இதெல்லாம் எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கலைங்கிறாங்க சந்திரா. சந்திரா நீ என்ன பேசிட்டு இருக்க, அவர் யாரு, நம்ம வீட்டு மாப்பிள்ளை, அவருக்கு தெரியாம நம்ம எதுவும் செய்யக்கூடாது, அவர்கிட்ட சொன்னதுல உனக்கு என்ன பெருசா வெடிச்சு போச்சு, நீ பேசாம இருங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. வீடு தேடி வந்து இடம் கேட்டிருக்காங்க, நீங்களும் எழுதி கொடுத்துருக்கீங்க, ஆனா அவங்கள பத்தி ஏதாவது தெரியுமாங்கிறாங்க. முன்ன பின்ன தெரியாது, அட்ரஸ் தான் கொடுத்துருக்காங்கன்னு விசிட்டிங் கார்டை கொடுக்குறாங்க சாமுண்டீஸ்வரி. அந்த விசிட்டிங் கார்டை செக் பண்ணி பார்த்துட்டு அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணுறாங்க கார்த்தீஸ்வரி. எந்த மாதிரி தொழில் தொடங்குறாங்க அப்படின்னு கேட்குறாங்க ராஜராஜன். பெண்களுக்கான முன்னேற்றத்துக்கான நிறைய தொழில் தொடங்குறதா சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு வரிசையாக அவங்க சொன்னது எல்லாம் சொல்கிறாங்க. அடடா, அப்படின்னா நீ நல்லது தான் பண்ணியிருக்க ஈஸ்வரி, நீ நம்ம ஊருக்கு தலைவியானதுமே நீ நல்ல விஷயங்கள் செய்கிறத நினச்சி ஊர் மக்களே உன்னை பாராட்டுவாங்கன்னு சொல்கிறாங்க ராஜராஜன். கார்த்தி அந்த விசிட்டிங் கார்டை கொண்டுட்டு போகிறாங்க. சந்திரா அது எதுக்கு கொண்டு போகிற அப்படின்னு கேட்குறாங்க. இது எங்கிட்டயே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது கார்த்திக்கு சந்தேகம் வருது. சந்திரா எதுக்காக இந்த விசிட்டிங் கார்டை கட்டுப்படுத்துகிறாங்க, என்னவா இருக்கும் அப்படின்னு யோசிச்சு பார்த்த கார்த்தி உடனே அந்த விசிட்டிங் கார்டோட அட்ரஸை வச்சு அங்கே கண்டுபிடிக்க சொல்லி அந்த ஊரில் கேட்குறாங்க. அந்த டிஸ்ட்ரிக்டில் அந்த ஊரில் எந்த ஒரு அந்த மாதிரி கம்பெனி எதுவுமே நாங்கள் ஸ்டார்ட் பண்ணலை அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்டதும் கார்த்திக்கு தூக்கி வாரி போடுது. அப்போ யாரோ இதை வந்து நம்ம அத்தையை ஏமாத்துறதுக்காக எழுதி வாங்கியிருக்காங்க, யாரா இருக்கும்னு கண்டுபிடிக்கிறாங்க கார்த்தி. மயில்வாகனத்துக்கு சந்தேகமாக இருக்குது. கார்த்திகிட்ட போய் என்ன சகல ஏதாவது பிரச்சனையாங்கிறாங்க. ஆமாங்கிறாங்க கார்த்தி. அந்த இடத்துக்கு அப்படி ஒன்றும் வேல்யூ கிடையாது, அப்படி இருக்கும்போது அந்த இடத்த எதுக்காக ஏமாற்றி எழுதி வாங்கியிருக்கணும், எனக்கு என்ன சந்தேகமாக இருக்குது அப்படின்னு மயில்வாகனும் கார்த்தியும் பேசிக்கிறாங்க. ஒருவேளை சின்ன மாமியார்கிட்ட ஏதாவது கோல்மால் பண்ணியிருப்பாங்களான்னு மயில் வாகனம் சொல்கிறாங்க. எனக்கும் அதுதான் சந்தேகமாக இருக்குது. ஆனால் அவங்களோட மொழியே சரியில்லை. நான் அந்த விசிட்டிங் கார்டு வாங்கும்போது கூட அவங்க தர சொன்னாங்க, இது எதுக்கு நீ வாங்குற அப்படின்னு கேட்டாங்க. அப்போ கேட்கும்போதே எனக்கு சந்தேகமாக தான் இருந்ததுன்னு சொல்கிறாங்க கார்த்தி. இருந்தாலும் இருக்கலாம் சகல, கல்யாணத்துலேயே அத்தனை கூத்து பண்ணினவங்க இதுலேயே மட்டும் சும்மாவா விடுவாங்க, நிச்சயமாக இதில் ஏதோ வில்லங்க இருக்குது, கண்டுபிடிக்கணுங்கிறாங்க மயில் வாகனம். இவங்க ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கும்போது சந்திரா அவசர அவசரமாக கார் எடுத்துக்கிட்டு போய்கிட்டு இருக்காங்க. அங்கே பாத்தியா சின்னத்தை எங்கேயோ அவசரமாக கிளம்புறாங்க, ஆனால் எங்கேன்னு தான் தெரியல, வா சகல போய் பின்னாடியே போய் பார்க்கலாங்கிறாங்க. அதே மாதிரி அவங்க ரெண்டு பேரும் சந்திராவுக்கு பின்னாடி போய் பார்க்குறாங்க. சந்திரா காளிமா வீட்டுக்கு போகிறாங்க. போனதுமே பத்திரம் ரெடி ஆயிடுச்சான்னு கேட்குறாங்க. இதை மயில் வாகனம் ஒட்டி கேட்குறாங்க. அப்போ பார்க்கும்போது நான் மேஜிக் பெண்ணால் எழுதுனது பூரா அழிஞ்சிருச்சு, உங்கள் அக்கா காரியோட கையெழுத்து தான் இருக்குது, உனக்கு அந்த வீட்டை எழுதிக்கலாம் அப்படின்னு காளிமா சொல்லிட்டு இருக்கும்போது சந்திரா அதை பார்த்து சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறத பார்த்த மயில்வாகனுக்கு அப்படியே ஆச்சரியத்தில் தூக்கி வாரி போடுது. அடி பாவி, கூட பிறந்த அக்காலையே ஏமாற்றி அந்த வீட்டை எழுதி வாங்கிட்டாளா, இதுதான் காரணமா அப்படின்னு சொல்லிட்டு உடனே கார்த்திகிட்ட வந்து சொல்றாங்க மயில்வாகனம். சகல இந்த விஷயத்த அத்தைக்கிட்ட சொல்லலான்னு கேட்குறாங்க மயில்வாகனம். அதெல்லாம் வேண்டாம், நீங்களே போய் எடுங்கங்கிறாங்க. ஐயோ நானா அப்படின்னு மயில்வாகனம் சொல்லும்போது ஆமாம் மாறு வெஸ்ட்டில் போய் எடுங்கங்கிறாங்க. காளிமாவையும் ஏமாத்திட்டு மயில்வாகனம் நவீன் ரெண்டு பேருமா அந்த பத்திரத்தை எடுத்துட்டு வராங்க. என்ன நடக்குது?